Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுண்டைக்காய் தொவையல் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, சுண்டைக்காயை வந்து கீரியும் வச்சுக்கலாம், ஒரு இடிகள் போட்டு இடித்து வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். மூணு வத்தல், ஒரு கைப்பிடி சுண்டைக்காய், ஒரு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு எலுமிச்சைக்காயை விட சின்னதாக புளி, ஒரு அஞ்சு பல் பூண்டு, உப்பு, இவ்வளோதான். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி இதை வதக்கணும். வாங்க வதக்கலாம். ஒரு இரும்பு சட்டியில் சூடானதும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சுண்டைக்காயை சேர்த்து வதக்கிடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் செவந்ததும் மூணு வத்தல், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தோல் உரிக்க வேண்டாம், மிளகு, ஜீரகம் போட்டு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியவும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது நான் தேங்காய் சொல்லலை, தேங்காவும் சேர்த்தா நல்லா டேஸ்ட் இருக்கும். ஆப்ஷனல் தான், தேங்காய் எல்லாமே நல்லாயிருக்கும், உங்கள் விருப்பம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அந்த சூட்லேயே அது வதங்கிடும். அவ்வளோதான். மிக்சிலேயோ அம்மிலேயோ உப்பு சேர்த்து அரைக்க வேண்டியது தான். கூடவே இந்த சுண்டைக்காவையும் சேர்த்து வச்சுடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. இதை நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா ஆறுனதும் உப்பு சேர்த்து அரைச்சிடுங்க. இதை வந்து சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், இல்லை இட்லி தோசை கூட சாப்பிட்ணுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் தாளித்து போட்டு இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். வாங்க ஆறுனதும் அரைச்சி காமிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக அரைச்சாச்சு. சுவையான சுண்டைக்காய் தொவையல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.